இலங்கையில் வெளியான இராணி திரைப்படத்தை இந்திய நடிகர் ராஜ்குமார் கண்டி திரையரங்கில் பொதுமக்களுடன் சேர்த்து பார்வையிட்டார். நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படத்தில் நடித்த இந்திய புகழ் நடிகர் ராஜ்குமார் இந்த படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தின் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் ஜெகன் சுப்பிரமணியத்தினால் உருவாக்கப்பட்டது. இந்த திரைப்படம் கொழும்பு, கண்டி, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு முதலான திரையரங்குகளில் திரையிடப்பட்டிருந்தது.
வணக்கம் ஸ்ரீலங்கா, வணக்கம் கேண்டி. நான் ராஜ்குமார், தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்திருக்கேன். ஸ்ரீலங்காவில் இன்றைக்கி இராணி சொல்லிட்டு எங்களோட படம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸ்ரீலங்கன் டைரக்டர், ஸ்ரீலங்கன் டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் வச்சு ஃபஸ்ட் டைம் இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் சேர்த்து கொலாபரேட் பண்ணி பண்ணுற படம் இது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு ரொம்ப வெல்கமிங்காக இருக்குது. இங்கே ஸ்ரீலங்காவில் எங்கள் படம் ரிலீஸ் பண்ணுறதுல ஸ்ரீலங்கன் மக்கள் மேலே ரொம்ப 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 உண்மையிலேயே வந்து இவ்வளோ welcome இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. திரும்பியும் நான் இங்கே வந்து திருப்பி திருப்பி நிறையா படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இங்கே இருக்கிற டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அவங்களோட எல்லாரோடையும் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இங்கே இரானி ரிலீஸ் ஆகிருக்கு, இங்கே கேண்டியில் ரிலீஸ் ஆகிருக்கு சிட்டி சென்டரில். நீங்கள் எல்லோரும் வந்து படம் பாருங்கள். இங்கே இங்கே எல்லாரையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக இங்கே வந்து ஒரு தமிழ் தமிழ் சினிமா இங்கே வந்து ஒரு இந்தியன் சினிமா தமிழ் சினிமாலேருந்து இங்கே பண்ணுற ஒரு விஷயம் ரொம்ப நேரமாக பே பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு விஷயம் நடக்கலை. பட் எப்படியோ ஜெகான் இதை நடத்திட்டார் இந்த director and Sri Lankan cameraman Praveen எல்லாரும் சேர்ந்து இது நடந்திருக்கு. டில்சே ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே சேர்ந்து அது நடந்திருக்கு. ஸோ எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். படத்தை வந்து தியேட்டரில் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.